வாசலால் நான், வாசலுக்காக நான். நாம் யாரையும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது, எதிர்பார்த்து நிற்கவே கூடாது. அதாவது ஒரு வேலையிலாகட்டும் ஒரு காரியத்திலாகட்டும் யாரையும் நாம் எதிர்பார்த்து நிற்கவே கூடாது. எதிர்பார்த்து நிற்கும் பொழுது நாம் ஒவ்வொன்றிற்கும் நிற்க வேண்டி வரும். அப்பொழுது நமக்கு யாரும் உதவி செய்ய முன்வராவிட்டால் நமக்கு மன உளைச்சல் அதிகமாகும், பயம் அதிகமாகும். இப்படி எல்லாம் அடுக்கடுக்காக அதிகமாகிக் கொண்டே வரும். அப்படி அதிகமாகிக் கொண்டே வரும் பொழுது நமக்கு கைகால் ஓடாது, நமக்கு கைகால் ஓடாது. அப்பொழுது நாம் மிகவும் வருந்தி நாம் தத்தளித்து விடுவோம். நாம் இளம் வயதிலேயே எதற்கும் பயப்படக்கூடாது, எதற்கும் கவலைப்படக்கூடாது. அதாவது எது வந்தாலும் அது தானே நின்று எதிர்த்து நிற்கும்படியாக சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த பயிற்சியை நாம் பழகி கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு என்று என்றைக்குமே இருக்கக்கூடாது. நாம் 1000 பேரை எதிர்த்து நின்றாலும் நமக்கு ஒரு காரியம் என்று நாம் யாரையும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. எதிர்பார்ப்பு என்பது எல்லாவற்றிலும் வந்துவிடும். அந்த எல்லாவற்றிலும் வரும் பொழுது எந்நேரமும் இன்னார் வருவாரா, இன்னார் இந்த வேலைக்கு வருவாரா என்று நாம் யோசித்து கொண்டே இருக்க வேண்டும், கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி எதிர்பார்க்கும் பொழுது எந்த செயலுமே நமக்கு நடைபெறாது. வீண் சிக்கல்கள் உருவாகும். அந்த சிக்கல்கள் உருவாகும் பொழுதே நாம் வாழ்க்கையே வீணடித்து விட்டோம், நாம் மரணித்து விடலாம் என்று யோசிப்போம். அப்படி மரணித்து விடலாம் என்று யோசித்து கொண்டிருக்கும் போது வாழ்வு நமக்கு சிறக்காது. வாழ்வு சிறக்காவிடில் நாம் மிகவும் வருந்துவோம். அப்பொழுது வருந்தி கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு யாரை கண்டாலும் பிடிக்காது. மன உளைச்சல் அதிகமாகி உணவு அருந்த மாட்டோம். ஏன் தண்ணி தாகம் எடுத்தால் கூட குடிக்க மாட்டோம், துணி மாற்ற மாட்டோம், வெளியில் செல்ல மாட்டோம், வீட்டில் இருப்பவர்களை கவனிக்க மாட்டோம், ஏன் நம்மை நாமே கவனித்து கொள்ள மாட்டோம், வரும் உறவினர்களை கூட கவனிக்க மாட்டோம். அவர்கள் மனநொந்து போவார்கள். போனவர்கள் மீண்டும் நம்ம வீட்டுக்கு வருவது நிச்சயம் அல்ல. ஐயோ, அங்கே போனால் அவர்கள் கவனிப்பு சரியில்லை, முகமே சரியில்லை என்று சொல்லுவார்கள். இப்படி காலம் உருண்டோடிக்கொண்டே இருக்கும். வாழ்வு வீண்தான், நாம் பிறந்ததே வீண் என்று கடைசியில் நினைப்போம். அப்படி நினைக்கும் பொழுது நமக்கு வயதாகிவிடும், நமக்கு காலங்கள் ஓடிவிடும். உன்னை முயற்சி செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன என்று யோசித்து கொண்டே நாம் விட்டுவிடுவோம். இதுவா வாழ்க்கை?
வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு. யார் ஏன் வாழ முடியாது? நம்மால் ஏன் முடியாது? நாம் நினைத்தால் அனைத்தையும் சாதிக்கலாம். நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை வேண்டும். தன்னம்பிக்கையை நாம் ஒரு ஊன்றுகோலாக பயன்படுத்த வேண்டும். ஊன்றுகோல் நடக்க முடியாவிட்டாலும் வாக்கர் வச்சு நடக்கிறோம் அல்லவா? ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால், கால் சரியாக இயங்கவில்லை என்றால் வாக்கர் வைத்தாவது நாம் நடக்கிறோம் அல்லவா? அப்படியே முடங்கி கிடந்தால் அந்த கால் இன்னும் இறுகி போய்விடும். ஆகவே நாம் முடங்கி கிடந்தால் நம் மனம் இறுகி போய்விடும். அந்த இறுகி போய்விட்டால் எதற்கும் துணிந்து விடுவோம். எதற்கு துணிவோம்? சாவதற்குத்தான் துணிவோம். சாவே வாழ்வு என்று இருக்கக்கூடாது. நாம் நன்றாக யோசிப்போம். நமது எண்ணங்கள் நல்வழி பாதையில் செல்ல வேண்டும். மற்றவர்களை நாம் நேசிக்க வேண்டும். மற்றவர்களை நாம் நேசிக்கும் பொழுது நமது மனம் லகுவாகிவிடும், பாரம் இருக்காது. அப்படி பாரம் இல்லாவிட்டால் நாம் நல்ல எண்ணங்களை சிந்திப்போம். நல்ல எண்ணங்களை சிந்திக்கும் பொழுது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். என்றும் எப்பொழுதும் நாம் யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு என்பது எல்லா வேலையிலும் இருந்துவிட்டால் நமக்கு இங்கு வேலை இல்லை அல்லவா? வேண்டாம் எதிர்பார்ப்பு. நல் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். மற்றவர்களை நல் மகிழ்ச்சியுடன் வாழ வைக்க வேண்டும். நாம் பிறந்த பயனை அனுபவிக்க வேண்டும். பிறந்த பயனை நாமும் அனுபவித்து மற்றவர்களுக்கும் அதை அனுபவிக்க விட வேண்டும். அதாவது நமக்கு உதவி செய்தவர்களுக்கு மட்டும் நாம் உதவி செய்யக்கூடாது. நம்மை ஒதுக்கியவர்களுக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் நன்றாக இருப்போம். மற்றவர்களும் நன்றாக இருப்பார்கள். அனைவரும் சுகமாக இருந்தால் அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா, கோயம்புத்தூர்.